JaiHind.
JaiHind.
Bharat Mata Ki Bharat Mata Ki Bharat Mata Ki
Jai. Jai. Jai.
நிஜமாவே we are blessed and fortunate. ஆனா இந்த மாதிரி ஒரு தேசத்துல நாம வாழறோம். இந்த தேசம் எப்படின்னா நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு. லாங்குவேஜஸா இருக்கட்டும், ஃபுட் ஐட்டம்ஸா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங்கா இருக்கட்டும், கல்ச்சுரலா இருக்கட்டும். ஹிமாலயத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துட்டோம்னா எந்த பக்கம் போனாலும் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத் எந்த பக்கம் போனாலுமே அவ்வளவு வெரைட்டிஸ் இங்க இருக்கு. எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை தூரம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் உண்டு. நம்ம தேசத்தினுடைய பெரிய பலமே டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் தான். எல்லாத்துக்கும் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கட்டாயம் உண்டு. அது இருக்கிறதுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பல விஷயங்களை கவனிச்சுட்டே இருக்கும். அதனாலேயே நம்ம தேசம் வளர்ந்துட்டு இருக்குது. இன்னி வரைக்கும் பார்த்தோம்னா உலகத்துல எந்த கண்ட்ரிக்குமே இத்தனை விஷயங்கள் வித்தியாசமா கிடையவே கிடையாது. ஒரு டெரிட்டரியை தாண்டியாச்சுன்னா லாங்குவேஜ் மாறிடும். அந்த லாங்குவேஜ்லேயே பார்த்தோம்னா அந்தந்த ஊருக்குள்ளேயே பார்த்தோம்னா அந்தந்த ஸ்டேட்டுக்குள்ளேயே அந்த லாங்குவேஜஸ்லேயே நிறைய ஸ்லாங் மாறி போயிடும். இவ்வளவு வித்தியாசங்கள் இருந்தும் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கோம் அப்படின்னா இந்த தேசத்தினுடைய பெரிய பலம். எங்கேயோ ரவீந்திரநாத் தாகூர் அவருடைய விஷயத்தை தான் நாம உட்கார்ந்து நேஷனல் ஆந்தமா இன்னி வரைக்கும் பாடிட்டு இருக்கோம். இது யாருக்கும் செகண்ட் ஒப்பீனியனே கிடையாது. சம்மந்தமே இல்லாம எங்கேயோ இருக்கக்கூடிய ஜவான்கள், யாரோ எங்கேயோ இருக்க சர்தார் வல்லபாய் பட்டேல், யார் யாரோலாம் சேர்ந்துதான் இந்த தேசத்தினுடைய ஒரு பெரிய பலம். இப்ப கூட பார்க்கலாம், நம்ம வயநாடு, வயநாடுல அவ்வளோ பெரிய நேஷனல் டிசாஸ்டர் பார்த்தோம்னா இந்தியன் ஆர்மி அவ்வளவு அழகா குயிக்கா ஒரு பிரிட்ஜு போட்டான். நீங்க ஆக்சுவலா இப்ப வயநாடுல நீங்க பாத்திருக்கீங்க, நான் பத்ரிகாசிரமம் போகும்போது பார்த்திருக்கேன். பத்ரிநாத் டெரிட்டரியில ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. ஒரே ஒரு பிரிட்ஜு தான் கிராஸ் பண்றதுக்கு அந்த ஹிமாலயன் ரேஞ்சஸ்ல. அந்த இடத்துல அந்த மாதிரிதான் ஃபுல்லா கிளவுட் பஸ்ட் ஆகி எல்லாம் அடிச்சுட்டு போயாச்சு. இந்தியன் மிலிட்ரி ஒரு பிரிட்ஜு போட்டது. ஒரு maybe two hundred metres three hundred metres இருக்கும். பல்ராம்னு ஒருத்தர் தான் அந்த ஒரு யங் மிலிட்ரி மேன், அவர் தான் மெயின் மேன். இப்ப பண்ணும்போது பண்ணி முடிக்கும்போது அவர் செத்து போயிட்டார். இன்னி வரைக்கும் அதுக்கு பேரே பல்ராம் சேத்துன்னு தான் பேரு. இன்னி வரைக்கும் அந்த பிரிட்ஜில் தான் எல்லா வண்டிகளும் போயிட்டு இருக்கு. அத்தனை ட்ரக்கு, அதாவது மேல பத்ரிகாசிரமம் தாண்டி தான் நம்மளுடைய டெரிட்டரி வந்துடும். அங்க நம்மளுடைய மிலிட்ரி பேஸ் இருக்கு. கங்காத்ரி கங்கோத்ரி பக்கம் போனா ஹர்ஷில்னு ஒரு பேஸ் இருக்கு. ஸோ இந்த பக்கம் பத்ரிநாத் போயாச்சுன்னா மணிபத்ரபுரி மானா, அதுதான் இந்தியாஸ் ஃபர்ஸ்ட் வில்லேஜ். அதுக்கு அந்த பக்கம் போயாச்சுன்னா திபெத். அங்க இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸுக்கு போக வேண்டிய எல்லா விஷயங்களுமே இப்படிதான் போகும். ஸோ பத்ரிநாத்ல இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும்னா இன்னி வரைக்கும் நம்முடைய ஆர்மி ஜவான்ஸ் போட்ட பிரிட்ஜு தான் ஒன் அண்ட் ஒன்லி வே.
அதுக்கப்புறம் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க போட்ட பிரிட்ஜு இன்னி வரைக்கும் ஸ்ட்ராங்கா அத்தனை ட்ரக்ஸு அத்தனை லோடோட எடுத்துட்டு போயிட்டு தான் இருக்கு. ஸோ எங்கேருந்தோ சம்மந்தமே இல்லாம இந்த ஜவான்ஸ், சம்மந்தமே இல்லாத ஏர்ஃபோர்ஸ், நம்ம நிஜமா நேரடியாக யாருக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ கூட வயநாடுல பார்த்தோம்னா, எனக்கு ஒரு பேர் மறந்து போச்சு, கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மிலிட்ரி ஜவான், அவர் வந்து கரெக்டா எந்த இடத்துல அந்த முண்டக்கை சுழல்மலை அங்கதான் வெள்ளம் அடிச்சுது. அங்க அவரோட ஃபேமிலியில நாலு பேரும் போயாச்சு. அவர் பிலாங்ஸ் டு that place, அவரோட நேட்டிவ் அதுதான். அந்த டைம்ல கூட அவர் ரெஸ்கியூ ஆபரேஷன்ல இருந்தார். அவரோட ஃபேமிலியோட நாலு பேரும் போயாச்சு. எப்படி நினைச்சு பாருங்க, நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. தலையில கையை வச்சுன்னு உட்காந்துருவோம், வாட் நெக்ஸ்ட்ன்றத ஒரு குழப்பத்துல போய் இருப்போம். ஆனா அந்த சமயத்துல கூட அந்த ஜவான் அவ்வளவு அழகா அந்த நாலு பேரை விட்டுட்டு மற்றவாளை என்னெல்லாம் முடியுமோ காப்பாத்தணும்னு சொல்லி அவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்கார். நிஜமா அவ்வளோ பெரிய மைண்ட் இருக்கணும் பார்த்துக்கோங்க. அப்ப எங்கேயோ இருந்தாலும் கூட this is my country, இங்கெல்லாம் என்னுடைய ஜனங்கள், இவர்களுக்கு I will put my sincere effort. இதுதான் நம்மளுடைய பெரிய பலம். ஸோ நமக்கும் இதுதான் வேணும். என்ன வேணா இருக்கட்டும், at end of the day we are Indian, அவ்வளவுதான். At end of the day நம்ம திரும்பவும் இதே பூமியில தான் தூங்குறோம், இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இங்கே தான் சம்பாதிச்சுட்டு இருக்கோம், இங்கே தான் நாளைக்கு நம்ம குழந்தைகளும் வளர போறோம், அவா குழந்தைகளும் வாழ போறோம். So we are really blessed enough. Be thankful, be grateful. இந்த மாதிரி ஒரு நேஷன் தேடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. இவ்வளவு சேலஞ்சஸை தாண்டி இன்னைக்கு இத்தனை தூரம் நாம முன்னேறி இருக்கோம் அப்படின்னா போராடுறதுன்றது இந்தியன்ஸுடைய பிளட்ல உட்கார்ந்து இருக்கிற ஒரு விஷயம். பல கோ நூறு வருஷங்களானாலும் போராடிட்டு தான் இருக்கும். போராடி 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 ஜெயிச்சுட்டு தான் இருக்கும். இன்னி வரைக்குமே அத்தனை ஒரு டெவலப்மெண்ட்டும் பார்த்தோம்னா அவ்வளவு சேலஞ்சஸ் என்னைக்குமே ஃபேஸ் பண்றதுக்கு நாம தயாரா தான் இருக்கும். அதனால be proud to be an Indian. அதனால இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லாம் நினைச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு நாள் அவங்க ஃபேமிலிக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும். இப்ப கூட பார்த்தேன் நான் ஒரு ரீல்ஸ்ல ஒரு சின்ன குழந்தை, இத்தினூண்டு பையன், ஒரு மேபி அஞ்சாறு வயசு இருக்கும். அவ அப்பா போயாச்சு, அது மைக்கை பிடிச்சிட்டு பாடுறது, கண்ணில் தண்ணி வருது. அப்பா சொல்லி கொடுத்த அந்த பாட்டை பாடி JaiHind அப்படின்றது கம்பீரியமா. இன்னைக்கும் நீங்க பஞ்சாப் பக்கம் போயாச்சுன்னா இந்த சீக்லாம் இருக்கா இல்லையா, அவள் ஒருத்தர் போயிருப்பார், அவர் அப்படியே வீர கதி அடைஞ்சிருப்பார். உடனே அடுத்த தம்பியோ யாரோ ஒருத்தர் திரும்பி அங்க போய் நிற்பா. எத்தனையோ பேர் பார்க்கலாம், ஜவான்ஸ் போயிடுவா, ஏர்ஃபோர்ஸ் இருக்கவா போயிடுவா, அவர்களுடைய ஒய்ஃப் போவாங்க. இந்த ஐடிபிபின்னு ஒன்று உண்டு, இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ், எல்லாம் ஹிமாலயன் ரேஞ்சஸ்ல இருக்கு. அதுல ஒருத்தர் வந்து போயிட்டார் இந்த மாதிரி ஒரு வாரில். அவரோட ஒய்ஃப் இவ்வளவு குண்டா இருப்பாங்க அந்த அம்மா, நூத்தி பத்து கிலோ வெயிட்.
அவர் போயிட்டாரு, அந்த மாதிரி வேலை கொடுத்தாங்க. அந்த மாதிரி நடக்க கூட முடியாது. ஆனா கூட ஒரு லேடி ஆஃபீஸர் இருந்து டெய்லி அந்த அம்மாவை ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு முப்பது கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பா ரன் பண்ற அளவுக்கு. ஏன்னா மிலிட்ரி மேன் அவ்வளோ வெயிட்டை தூக்கிட்டு சும்மா நம்மள மாதிரி ஜாகிங் வாக்கிங் இல்லை, அவங்களுடைய ஃபுல் பேக்கை வச்சுண்டு நான் பார்த்துருக்கேன் ஜோஷி மட்லெல்லாம் கையில ரைஸ் அந்த இதை வச்சுண்டு பேக் பேக்குக்கு தான் காட்டிண்டு அந்த குளிர்ல வேர்க்க விறுவிறுக்க ஓடிட்டு இருப்பாங்க. எதுக்குடா? அவன் ஃபேமிலிக்காகவா, அவன் ஹெல்த்துக்காகவா? நமக்காக. எங்கேயோ இருக்கக்கூடிய நமக்காக. நம்ம முகமெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த இந்த JaiHind, இந்த national flag, this is my country, this is my people, அவ்வளவுதான். என் என் நாடு, என் மக்கள், இவ்வளவுதான் தெரியும். ஸோ நாம அவர்களுக்கு அவ்வளவு மென்டலி மாரலி சப்போர்ட்டா இருக்கணும். சியாச்சின்லாம் பார்க்கணும், கார்கில் வாரெல்லாம் சொல்றோம் இல்லையா, உலகத்துல அந்த மாதிரி ஹைட்ல வேற எங்கேயுமே வார் ஃபீல்டு கிடையாது, நமக்கு மட்டும்தான் இருக்கு. மைனஸ் ஃபிஃப்டிலாம் போகும், அதுல உக்காந்துட்டு இன்னி வரைக்கும் தேசத்தை காப்பாத்தின்னு இருக்கா. மைனஸ் ஃபிஃப்டி நம்மளால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. நமக்கு மேக்சிமம் தெரிஞ்சு நம்ம வீட்டில் இருக்க ஏசி பதினாறு டிகிரி, ஹிமாலயாஸ் பக்கம் போனோம்னா ரெண்டு டிகிரி மூணு டிகிரி, மேக்சிமம் மைனஸ் ரெண்டு டிகிரி, இவ்வளவுதான். அதுக்கே நடுங்கும். தெர்மல் வேர் போட்டுண்டு, ஜெர்கின் போட்டுண்டு, ஸ்வெட்டர் போட்டுண்டு, காது மூக்கெல்லாம் பஞ்சு வச்சு நின்றுட்டு இருப்போம். ஆனா அதுல அவர்கள் உட்காந்துட்டு அவ்வளவு வேலை பண்ணிட்டு இருக்கா. So be grateful, be loyal to our country. This is our country. At the end of the day we are Indian. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுந்துக்கும் பொழுது நான் இந்தியன், மற்றதெல்லாம் செகண்டரி. இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. JaiHind, Bharat Mata கி ஜெய்.